சம வேலைக்கு சம ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்று கைது செய்து வருகின்றனர். அப்போது ஒருவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டும் இன்னொருவருக்கு கையில் அடிபட்டும் இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர் சொல்லுங்க, பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்நிலையில காவல்துறையினர் அவர்களை வலுக்கட்டாயமாக அழைத்து சென்று கைது செய்து வருகிறதா நம்மளால பார்க்க முடிகிறது. விவரங்கள் என்ன, விரிவா வழங்குங்க. கள நிலவரம் குறித்து கூடுதல் தகவல்கள் கொடுங்க.
வணக்கம். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வலியுறுத்தி நேற்றைய தினம் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பள்ளி கல்வி அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற இடைநிலை ஆசிரியர்கள் காவல்துறையினால் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாளான இன்று எழும்பூரில் உள்ள முதன்மை கல்வி அலுவலகத்தில் நூற்றுக்கணக்கானோர் போராடுவதற்காக வருகை புரிந்திருந்த நிலையில தேர்தலுக்கு முன்பு வெளியிட்ட தேர்தல் அறிக்கையை இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க போவதாக 311வது தேர்தல் வாக்குறுதியாக திமுக அளித்திருந்தது. அதன் அடிப்படையில ஆட்சிக்கு வந்த 4.5 ஆண்டுகள் ஆகியும் கடந்த பின்பும் அதனை நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்துவது, இடைநிலை ஆசிரியர்களை தொடர்ந்து போராட்டம் நடத்துவதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த 4.5 ஆண்டு காலமாக மனு கொடுக்கவும் போராட்டம் செய்யவும் உள்ளிருப்பு போராட்டம், முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டு பல்வேறு மாவட்டம் அளவிலும் தாலுகா அளவிலும் போராட்டங்கள் நடைபெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம போராட்டம் நடைபெறக்கூடிய இடங்கள்ல காவல்துறையினர் குண்டுகட்டாக கைது செய்த காட்சிகளும் பதிவாகியுள்ளது. எனவே அதே சூழல் தான் மீண்டும் மீண்டும் நடைபெற்று வருவதாக இந்த இடைநிலை ஆசிரியர்கள் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்நிலையில சம ஊதியம் கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்களின் உடன் நேற்று சென்னை தலைமைச் செயலகத்துல பள்ளி கல்வித்துறை செயலாளர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அந்த பேச்சுவார்த்தை முற்றிலுமாக தோல்வியடைந்த நிலையில இரண்டாவது நாளாக இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. கிட்டத்தட்ட இந்த பகுதியில 200க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை பதிவு முன்பு மூப்பு ஆசிரியர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து வரக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. குறிப்பாக அந்த கைது செய்யும் போது ஆசிரியர்களை வலுக்கட்டாயமாக தரதர வந்து இழுத்து செல்லக்கூடிய காட்சிகளும், போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மதுரையைச் சேர்ந்த அருளானந்தம் என்பவருக்கு வயிற்றில் ஏற்கனவே அறுவை சிகிச்சை செய்திருந்த நிலையில காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக இழுத்து சென்றதில் அவருக்கு அடிவயிறு பிடித்து தற்போது மயங்கிய நிலையில இருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா பெண் ஒருவருக்கும் இதே போன்ற பிரச்சனை என்பது ஏற்பட்டிருக்கு. அவருக்கு ஏற்கனவே பிக்ஸ் வரும் என்று தெரிந்திருந்தும் காவல்துறையினர் அவரை வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று அடாவடித்தனத்தில் ஈடுபட்டதனால அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்டு வரக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. இந்த போராட்ட களம் என்பது தற்போது காவல்துறையினர் எண்ணில் அடங்காதவர்கள் வருகை புரிந்து காவல்துறையினை ஒடுக்கும் செயலில் ஈடுபட்டு இருக்காங்க. ஜனநாயக முறைப்படி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய எங்களை காவல்துறையினர் தொடர்ந்து வலுக்கட்டாயமாக கைது செய்து வருவதாகவும் ஜனநாயகத்திற்கு எதிராக திமுக அரசு செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.